இந்த மிகப்பெரிய அகழ்வாராய்ச்சி இயந்திரத்தை வாங்க விரும்புகிறீர்களா? அதன் உள்ளமைவைப் பொறுத்து இதன் விலை ஒன்பது மில்லியன் முதல் பதினைந்து மில்லியன் டாலர்கள் வரை மட்டுமே. கோமட்சு பிசி எட்டாயிரம் என்று அழைக்கப்படும் இது உலகின் மிகப்பெரிய ஹைட்ராலிக் அகழ்வாராய்ச்சி இயந்திரங்களில் ஒன்றாகும். ஆனால் நீங்கள் இவற்றில் ஒன்றை வாங்கலாம் என்று நினைத்தால் மற்றுமதை வீட்டிற்கு எடுத்துச் சென்றால் நீங்கள் தவறாக நினைப்பீர்கள். எண்ணூறு டன் எடையுள்ள இது வாகனம் மூலம் எடுத்துச் செல்ல முடியாத அளவுக்கு மிகப்பெரியது.
அதற்கு பதிலாக, நீங்கள் அதை வாங்கும்போது, நிறுவனம் அதை பகுதிகளாக வழங்கி நேரடியாக வேலை செய்யும் இடத்தில் அசெம்பிள் செய்கிறது. கோமட்சு பிசி எட்டாயிரம் மிகவும் தொலைவில் உள்ளது. கொல்லைப்புற திட்டங்களுக்கு நீங்கள் பயன்படுத்தும் ஒரு சாதாரண அகழ்வாராய்ச்சி இயந்திரத்திலிருந்து. இந்த பிரம்மாண்டமான இயந்திரம் கனரக செயல்பாடுகளுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. பொதுவாக செம்பு மற்றும் வைரம் பிரித்தெடுத்தல் போன்ற பெரிய அளவிலான சுரங்க நடவடிக்கைகளில் பயன்படுத்தப்படுகிறது.
அதன் மகத்தான அளவு மற்றும் சக்தி ஒரு மணி நேரத்திற்கு ஏழாயிரம் டன் வரை பொருட்களை தோண்ட உதவுகிறது.
அதன் எரிபொருள் நுகர்வு ஒரு மணி நேரத்திற்கு சுமார் முப்பத்தைந்து கேலன்கள்
அல்லது நூற்று முப்பது லிட்டர் மட்டுமே. எனவே
அதன் எரிபொருளுக்காக நீங்கள் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் மூன்று லட்சம் டாலர்கள் செலவிட வேண்டியிருக்கும்.